இப்போ இது தூக்கி நேரம் என்ன சொல்லுங்க, இதுதான் காசு போட்டு, இது ஃபுல்லாக காசு தான். மோட்டர் பைக்கு பிள்ளைண்ட உடனே வந்து திருத்தலாமா?
மெக்கானிக்கார்
நான் தான் மெக்கானிக் வேலைக்குரிய சாமான்கள் இந்த மந்தியில் இருக்கிறான இந்த கடையை தான் போட்டு வந்து நாங்கள் அடித்து கொண்டு வந்து பூட்டுவோம். இவங்களோட பேர் இந்த கராஜ். மெக்கானிக் வேலையை நல்லா சூப்பராக செய்வார் தான், அதனால இவர் கிடைச்சிருக்கு.
சூப்பராக செய்வார்.
அதோட
ஆமா, என்னன்னு முன்னு முன்னு கொஞ்சம் தூக்கி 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 அப்படி அப்படி ஆ கொஞ்சம் போ.
இப்போ இது தூக்கி நேரம் என்ன சொல்லுங்க, இதுதான் காசு போட்டு, இது ஃபுல்லாக காசு தான், ஃபுல் ஃபுல்லாக காசு. எப்படி தூக்கணும்? அந்த பழைய காலத்து அரசன் மாதிரி இது தேருக்கு கொண்டு வர மாதிரி பார்த்தீங்க, காசு தான்.
அந்த பாஸ் ஆக
காசுண்டா அதுக்கான் சாவியெல்லாம் கிடக்கு, காசு உழைக்கிற சாவியல். கொண்டுறீங்களோ? அதெல்லாம் மோட்டர் பைக் கராஜ்.
ம்
இங்கேயும் பைக்கு திருத்தலாமா?
ஆ யாருக்கு என்ன பிரச்சனை இல்லை.
மோட்டர் பைக்கு பிள்ளைண்ட உடனே வந்து திருத்தலாமா?
மெக்கானிக்கார்
நான் தான் பார்த்தா மெக்கானிக் தெரியும். இது ஒரு மாதிரி.
சரியா?
அது தட்டில் தான் கொண்டு போகணும்.
பாய் தொழில் மாற்றம் இங்கேயோட
என்ன தொழில்?
மோட்டர் சைக்கிள் கழுவ போகிறோம்.
ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்கள் வீட்டில் இருந்து மெக்கானிக் வேலைக்குரிய சாமான்கள், கம்ப்ரஸர், சர்வீஸ் மிஷின், அடுத்தது சாவி செட்டுகள் கொண்டாந்தாங்க. என்ன காரணம் என்றால் இப்போ நாங்கள் இந்த மந்தியில் இருக்கிறான இந்த கடையை தான் அதாவது வாடகைக்கு எடுத்திருக்கிறோம். அட்வான்ஸ் கொடுத்து மாதாந்த வாடகைக்கு நாங்கள் அவங்களோட கடையை எடுத்திருக்கிறோம். இது மோட்டர் பைக் மெக்கானிக் கராஜ் போட போகிறோம். அதாவது மெக்கானிக் ஃப்ரெண்ட் ஆள் இருக்கிற அவர் தான் செய்ய போகிறார். இப்போ நாங்கள் இந்த போட்டெல்லாம் கலட்டி எங்களோட பேருக்கு மாற்றுவோம். அதை துறப்பும் தந்துட்டினோம், வாங்கிட்டோம். இப்போ நாங்கள் இனி சாமான் கீரையில் பாருங்கள். இப்போ ஏற்கனவே நடந்திருந்த எல்லாரும் வந்து பார்த்தாங்க. இது ஒரு கடை, மோட்டர் சைக்கிள் கடை தான் நடந்தது. அந்த பழைய இதெல்லாம் இருக்குது, இந்த கவலைகள் இதெல்லாம் அப்படியே இருக்குது. மற்றது ஏற்கனவே நடந்தபடியே எங்களுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்குது. இதுக்குரிய தட்டு கேட்பேன்னு நடந்தபடியே சுகம் தான் பாருங்க. நாங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை, எல்லாம் இதெல்லாம் அடி அடிச்சிருக்கிறாங்க.
எல்லாம் சாமான் பிரச்சனை.
எல்லாம் இதெல்லாம் அடிச்சு ஏற்கனவே அடிச்சிருக்கிறபடியால் சாவியல் வைக்கிறதுக்கு சுகம்.
அதான்
அடுத்தது இது ஒரு நல்ல ஒரு இடமும், மற்றது இந்தியாவில் ஒரு ரூமும் தந்துருக்கு. இது ஒரு ரூம். இது என்னென்ன துறக்கிறது பாண்டிஞ்சு வாங்கோ.
இது சுரப்பத்திலே
இதுவும் தட்டித்தானே திறந்து தட்டி துறங்க.
ஓ சரி.
வேற பூட்டு ஒன்று போடுவோமே. எப்படி இடம் ஓகே கராச்சிக்கு?
இது பிரச்சனை இல்லை.
ஆ, நீங்கள் தான் சொல்லணும், உங்களுக்கு தான் இடங்கள் தெரியும். மந்திகையில் இப்படி ஒரு இடம் கராச்சி அதுவும் எல்லாம் செட் பண்ணி இருக்கக்கூடிய இடம் இல்லை. ஒரு ரூம் இந்த இதுக்கெல்லாம் அவர்கிட்ட சர்வீஸ் மிஷின் இருக்குது, அதெல்லாம் சைட் பண்ணி வச்சா அப்புறம் எடுக்கணும். இதில் சாமி தட்டு ராக்கையில் எல்லாம் நீட்டாக அடிச்சிருக்குது பாருங்க. அவர்கிட்ட பொருட்கள் எல்லாம் இருக்குது. இப்போ என்ன இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லி ஏற்றி குவாலிட்டி கேட்டால் அவர்கிட்ட ஏற்றி கொடுத்து விடுவோம் ஒரே ஐயா.
ஒரே கொடுத்துருக்கான் இல்லை.
ஆமாம், லவுட் ஸ்பீக்கர் ஒன்று இருக்குது. ரைட், வாங்கோ. அப்படி இருந்தாலும் ஒரு துண்டு இடம், இதில் பைக்கில் வச்சு கழுவக்கூடிய இடம் ஒன்று இருக்குது. வாங்களேன் பாருங்களேன் கராஜை. ஆ
காலம் நூதப்பா
வாகனம் வாகனம் ஓடிக்கணும் வந்து பார்க்கணும். என்ன இதே என்ன ஒரு பைக் வச்சு கழுவ இடம் காணாதா?
சரி காணும் மோட்டர் சைக்கிள் வச்சுக்கூடாது.
பைப் லைன் தண்ணி எல்லாம் இருக்குது, தண்ணி லைன் இருக்குது, கரண்ட் இருக்குது. இதை விட வேறு என்ன வேணும்?
உங்களாம் காணும் தானேப்பா.
பின்னுக்கு ஒரு பாத்ரூம் போகிற இடம் இருக்குது. ஓகே, அழகான இடம். மற்றது டவுன் மந்தியைக்குள்ளே இல்லை இருக்குது, வேறு எங்கேயும் தூரமும் இல்லை.
பக்கத்தில்
இல்லை என்ன கிடைக்கிறது கஷ்டம்.
பக்கத்தில் இருக்குது.
ரேர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படி. என்ன ஓகேயா? இங்கே வாங்கப்பா, நீங்கள் தான் வேலை லைட் எரியுது, எல்லா சுவிட்ச் லைட் எல்லாம் எரியுது, வயரிங் எல்லாம் நீட்டாக தான் செய்திருக்கு. கொஞ்ச காலமாக என்னோட கூட இருந்து இந்த மன்னர்ல எல்லாம் கூட என்னோட தெரிகிறவர்.
ம் வெளிப்ப கடை வாழல பாட்டி
அப்போ அதனால் கராஜ் மெக்கானிக் வேலையை நல்லா சூப்பராக செய்வார் தான்.
சூப்பராக வேறு.
அதனால் இவர் கிடைச்சிருக்கு. அதோட என்ன பிரச்சனை என்றால் இவர் கராஜ் நாங்கள் இங்கே மட்டும் தேவையில்லை, கிளிநொச்சி, பரந்தன், கொடிகாமம் எல்லாம் கிழமை கணக்காக மினக்கட்டு. நாங்கள் கிளிநொச்சியெல்லாம் போய் ரெண்டு நாள், முதல் நாள் போயிட்டு வந்து திருப்பி அந்த அமைய இல்லை.
சரி
நான் சொன்னேன் சரி கொஞ்சம் பொறுங்கோ, நாங்களாக தேடினா கிடைக்காது, தானே அமையும், கொஞ்சம் பொறுங்கோன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த கராஜ் அமைஞ்சிருக்குது. பார்ப்போம் பிறகு வேலையில வேணும். சரி
ரைட் பார்ப்போம்.
வந்து வையுங்கோ, வேண்டா தூக்கிங்களோ.
கெமிக்கல்
இது இது
சம்போ சம்போ சர்வீஸ் பண்ண சம்போ.
இவ்வளோதான் சாமான்,
இவ்வளவுதானோ?
இவ்வளோதான் சாமான். இது தண்ணி லைன் கொடுக்குற இடம். அங்கே தான் தண்ணி எடுக்கணும். அதுக்கு அதுதான் வச்சு போடுறது.
ம்
நான் இதை அப்படிங்க நம்ம அங்கே வச்சு போடணும். அந்த முறையில் வைப்போம். இதை
இல்லை, மற்றவளை நீங்கள் திருப்புங்க கொஞ்சம். அதானே, இதுதானே முன்வளம். ரைட், அப்படி தானே விடணும். ஃபேன் நல்லா அங்கே வயர் எடுத்து விட ஒட்ட தள்ளி விடுங்க. ஒட்ட விட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே இங்கே விடலாம் வாசல் மட்டும் உங்களுக்கு.
வயரை நாங்கள் ரொம்ப அக்கா இருக்கணும். வயர் எடுத்துப்போம்.
வயலில் போறீங்களா?
ஓ அங்கே வாங்க. இல்லை அவங்க இதில் பிடிங்க. தோணுவதெல்லாம் ரைட். தண்ணி லைன்,
நாங்கள் வாங்க.
தண்ணி லைன்,
அங்கேயும் கொடுங்க.
இந்தா தண்ணி லைன் விடுங்க. ரைட், தண்ணி லைன். இது ரெண்டும் கரண்ட்டுக்கு வருது.
அந்த நெளியாமல் பாருங்க உங்கள் பைப்பு. என்ன ஏன் நெளியுது?
அதை நான் கொஞ்சம் அப்படி எடுத்து விடணும், பிரச்சனை இல்லை. அது நிற்கும்.
அப்படியே எடுத்து நெளியுங்க.
அது தண்ணி விதைக்க சரியாக இருக்கும். அண்ணன் தண்ணி இழுத்து விதைக்க அதனாலயா இப்போ தண்ணி இல்லைங்க.
ஆ ஆ ஒட்டை எடுங்க, ஒட்டை எடுங்க, ஒட்டை தள்ளுங்க. ரைட்,
ம் நல்லா இருக்கு.
ஓகே. ஒரு இது போட்டால் சரி. வட்டம் ஒன்று வாங்கி புது சாவியெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கீங்களா?
அதான் நாங்கள் எடுத்துருக்கிறோம் பாருங்க.
போகணும். நீட்டாக செய்தால் புறத்தில் கூட மேலே இருந்து செய்தால்
உழைக்கலாம், இது எனக்கு தெரியும் தானே.
எங்களை எத்தனை பேர் கேட்டது கோழிக்கடை நடத்தின கேட்டது.
கோழிக்கடை இருக்கு.
சரி, நாங்கள் சொன்னோம் அது எங்களுக்கு அஞ்சு நைன் ரூபா ஆகும். அவனுக்கு வழி அறுத்துட்டு போவோம். நாங்கள் லாயில் அதில் சாமான் வந்து பின்னுக்கு கொண்டு வரோம்.
ஓ
அதெல்லாம் அஞ்சு என்ன
மெக்கானிக் கடை தான் நல்ல.
நாங்கள் எடுத்து பிரச்சனை இல்லை. வேறு அவையில தான் கரெக்டாக சொல்லி நான் சாமானை காணாட்டி இல்லையோ. நாங்கள் பின்ன வேறு தம்பி மாமா எடுத்து தான் கொண்டா எடுத்து தர தேவையில்லை சாமான் தம்பி விளையாடுறோம். ஏன்னா அது வெறும் பின்ன பின்ன மீறி தானே இல்லாட்டி பார்க்கவே மாட்டோம். நம்பர் இருக்கோ அதை போய் ஏன்னா ரெண்டு பேர் நான் சரி இதுக்கு இது இது வந்து சாமான் கொண்டு வந்து என்ன ஆயுதங்கள் கொண்டு வந்து சாமான் என்ன எவ்வளோ போய் பார்க்கணும்.
சரியா?
அது ஒரு பெரிய கிடங்கு தான் இதுக்கு பெரிய எது கட்ட போறீங்க? உள்ளுக்கு வேற ஆகுது, உள்ளுக்கு வேற ஆகுறியோ?
ஓ நான் பண்ணுறேன்.
கரண்ட் இடையில கூட வேணாம்.
ஓ
அப்படிங்க.
ஆனியன் கட்டி கொண்டு போகணும். ஆனியன் எங்க காட்டு
இதில் நம்ம மேலே மேலே
ஆ ஆனியன் கொண்டு போகணும்.
ஆ கம்பியா கம்மியானியா?
சரி, டேட் பார்க்கணும்.
இது பாருங்க, ரோசா ரோசா புளி.
கலர் வரையில எவ்வளோன்னா
அது காரம் காரம் சுத்தா குடிக்க. ஆ
கலர்
தண்ணி அங்கே தண்ணி அவ்வளோ விழுது அடிச்சிருக்கு.
தண்ணி போன.
அதுக்கு வந்து போயிட்டு மோட்டர் சைக்கிள் வயிறு வரும். எப்படி அங்கே அண்ணன் இருக்கும்.
இந்த பக்கம் வைங்க,
ஐயோ, இந்த
நல்லா ஒட்ட வச்சு விட.
இது இடைஞ்சலா இருக்குமே போகிறதுக்கு.
இல்லை இல்லை, ஒட்ட வைங்க.
இந்த நாங்கள் போகிறதுக்கு இதுக்கே தேவையில்லை.
அதுக்கே நீங்கள் போவீங்க சாவி எடுக்க, ஒட்ட விடுங்க. ரைட், ஏன் நீங்கள் அதுக்கப்புறம் இதில் ரெண்டு எடுக்க மாட்டீங்களா? இங்கே எல்லாம் இதுக்கே கிடக்குன்னு தானே, அதுக்குள்ளேயும் வைக்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் இருந்த அந்த போட்டை கலட்டிட்டோம் பாருங்க. இந்த போட் இதே அளவு போட்டோன்னு நாங்கள் அடித்து கொண்டு வந்து பூட்டுவோம் எங்களோட பேரில் இந்த கராஜ். இப்போ அடுத்ததாக ஒரு வாகனம் ஒன்று நாங்கள் வர வச்சிருக்கிறோம். என்ன காரணம்னா இங்கே இருக்கிற அந்த அந்த பழைய சாமான் எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எவ்வளோ எடுப்பீங்க? எவ்வளோ எடுப்பீங்க?
ஆயிரம் ரூபா.
இப்படித்தான் கொடுக்குறேண்ணா.
தெரியும், பொடினா தெரியும்.
ஆ, அவர்கிட்ட வீட்டுக்கு தான். அதை தெரியும் தானே,
அவனுக்கு தெரியும்.
அவர்கிட்ட சாமான் தான் இதெல்லாம். இப்போ அதை கொண்டு கொடுத்துட்டா சோழி இல்லையல்லோ.
ம் ஏன் கடை விட்டுட்டேன்?
ஓ, பவன் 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 பேர் என்ன?
ம் ம் பேர் ஏமா தெரியும். அது உடம்பு இருக்குது
ம்
வேலை கொஞ்சம் கிடக்கு.
ஆ, இதுக்கு என்ன விலை இருக்கு?
ஓ அங்கால முந்தில கலாட்டி ஒரு பிரேக் கொஞ்சம் கிடக்கு.
பிரேக்கோ?
ஓ வேற போய் மாற்றணும், பாம்பு கொஞ்சம் மாற்றணும்.
ஆ, அதை வேற ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணுமா?
இந்த அந்த
அது சா படத்தால போய் அதை வைங்க, இதை வைங்க. அது சாம்பிராணி போய்
படத்தட்டுண்டே வைங்க.
ஓ அதெல்லாம் போடுவோம்.
ஓ
டயத்துக்கு போடுங்க. நாங்கள் தேவை சரியா? இதை பார்க்குறீங்க.
எல்லாம் கலட்டுங்க, எல்லாம் எல்லாம் கதிரை ஒன்று வச்சு எட்டையிலையோ
என்ன சாமான் டியோ அந்த சாமான்லாம் கூட போட்டு போடலாம்.
இந்த கதிரை எடுத்துன்னு வாங்க. அவளுக்கு ஏழு மண்டை எட்டாட்டி
எட்டாவது
அங்கால இருக்கு, அங்காள்.
அதான் என்ன சாமான்
இது அந்த சின்ன கொம்பரேசர் கவர் நான் எடுக்கிறேன். கொம்பரேசர் கவர் மேலே வேறு ஏதாச்சும் இருக்குன்னு பாருங்க.
அந்த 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 வயரை தூக்கி திரும்ப போடணும். அது நான் தான்
இதில் எடுக்கிற அப்படி எல்லாத்தையும் எடுங்க ஒயர்.
எல்லாத்தையும் தூக்கி போடுறோம்.
கேனுகள் இருக்கட்டும், அது இருக்கட்டும், அது இருக்கு. அங்கால அங்கே அங்கால இருக்கு, இங்கே இருக்கு, இஞ்சி இஞ்சி
கரெக்டா? அது வேற
இங்கே இருக்கு, கட்டி தூக்கி இருக்கு. இந்த இருக்கு.
இங்கே இங்கே ஒரு கட்டி
ஒரு பக்கம் வயர் இந்த பக்கம் அவுட்டுட்டீங்கன்னா சரி, அப்படியே கலட்டிக்கணும்.
ஒன்று ஒரே காட்டு.
போக.
வேற மாதிரி வைக்க.